இருக்கலாம், குளவியா இருக்கலாம், வண்டா இருக்கலாம், வண்ணத்து பூச்சியா இருக்கலாம், அந்து பூச்சியா இருக்கலாம், எறும்பா இருக்கலாம், கொசுவா இருக்கலாம். இது எல்லாத்துக்குமே முன்னாடி எத்தனை ஸ்டேஜ் இருக்கு? 3 ஸ்டேஜ் இருக்கு. என்ன வைக்குது? முட்டையிலிருந்து புழு, அடுத்து என்னவா மாறுது? கூட்டு புழு, அடுத்து தான் என்னவா மாறுது? பூச்சி. அப்ப ஈக்கு முட்டை இருக்கு, எறும்புக்கு முட்டை இருக்கு, கொசுவுக்கு முட்டை இருக்கு, வண்டுக்கு முட்டை இருக்கு, வண்ணத்து பூச்சிக்கு முட்டை இருக்கு. முட்டையிலிருந்து புழுவா மாறி, புழுவிலிருந்து கூட்டு புழுவா மாறி, கூட்டு புழுவிலிருந்து தாய் பூச்சி. அப்ப பூச்சி இப்ப எத்தனை அவதாரம் எடுக்குது? எத்தனை அவதாரம்? 4 அவதாரம். முட்டையா இருக்கும்போது ரவுண்டாவோ இது வாழைப்பழ சைஸ்லையோ ஏதோ ஒரு சைஸில் நிற்கிது அந்த சைஸு. அதுலேருந்து வெளியே வந்த புழுவுக்கு 12 கால்ல இருந்து 16 கால் வரைக்கும் இருக்குது. புழுவோட காலை எண்ணி பார்த்தீங்கன்னா 12லேருந்து 16 கால் இருக்குது. கூட்டு புழுவாக மாறும்போது காலையே காணோம், உருண்டை சைஸுக்கு மாறிடுது, தன்னை சுற்றி கூடு கட்டி இதாயிருது. அதுலேருந்து பொத்துக்கிட்டு வெளியே வர்ற பூச்சிக்கு 6 கால். ஈ, எறும்பு, குளவி, வண்டு, வண்ணத்து பூச்சி, அந்த பூச்சி எல்லாத்துக்கும் பார்த்தீங்கன்னா 6 கால் இருந்தால் தான் அது பூச்சி. 6 காலுக்கு ஒத்த கால் கூட இருந்தாலும் அது பூச்சி கிடையாது. இன்னைக்கு தெரிஞ்சுக்குங்க இந்த விஷயத்த. 6 காலுக்கு ஒத்த கால் கூட இருந்தாலும் பூச்சி கிடையாது. அதே மாதிரி இந்த 3 ஸ்டேஜில் இருக்கணும். எந்த 3 ஸ்டேஜில் இருக்கணும்? முட்டை, புழு, கூட்டு புழு, பூச்சியாக மாறணும். எத்தனை அவதாரம்? 4 அவதாரம். நம்ம எத்தனை அவதாரம் எடுக்கிறோம்? அம்மா வயிற்றுக்குள்ளேருந்து என்னவா வெளியே வந்தோமோ அதே 2 கை 2 காலு ஒரு மூக்கு ஒரு வாய் தான். சில பேர் இப்படி வீங்குறான், சில பேர் இப்படி வீங்குறான், சில பேர் இப்படி வீங்குறான். நம்மளால் வீங்கத்தான் முடியுமே தவிர உருவத்தெல்லாம் மாற்ற முடியாது. ஆனால் பூச்சி உள் தோற்றத்தையும் மாற்றுது, வெளி தோற்றத்தையும் மாற்றுது. பூச்சி பெரியாளா மனுஷன் பெரியாளா? திங்கிறதுல பக்கத்தில் போக முடியல, இனப்பெருக்கத்தில் பக்கத்தில் போக முடியல, அவதாரம் எடுத்து பார்ப்போம்னா அவதாரத்துலையும் போக முடியல. அடுத்து வாழ்ந்து பார்க்கலாம் அப்படின்னு வாழ்க்கை. நம்மளோட சராசரி ஆயுள் காலம் எவ்வளவு? நம்ம எத்தனை வருஷத்து வரைக்கும் உயிர் சராசரியா ஊருக்குள்ள, உங்க ஊருக்குள்ள சராசரி ஆயுள் காலம் எவ்வளவு?
ஒரு 70, 80.
70, 80. நான் 70, 80 கொஞ்சம் இதாக இருக்கு, 60ன்னு வச்சுக்கிறேன். மனுஷனோட சராசரி ஆயுள் காலம் 60. பூச்சியோட வாழ்க்கை காலம் என்ன? பூச்சியோட வாழ்க்கை காலம்னா முட்டையிலிருந்து புழுவாகி கூட்டு புழுவாகி பூச்சி ஆகிற வரைக்கும் இருக்கிற அந்த முழு இதுதான் பூச்சியோட வாழ்க்கை காலம். பூச்சியில் விதவிதமான பூச்சி இருக்கு. சில பூச்சி இருக்கு, காலையில் 3 மணி நேரம் முட்டை, முட்டையிலிருந்து வெளியே வந்த புழு 7 மணி நேரத்தில் தின்னு முடிச்சு அடுத்த 3 மணி நேரத்தில் கூட்டு புழுவாக மாறி அடுத்த 5வது மணி நேரத்தில் பூச்சியாக மாறி ஒரே நாளைக்குள்ள 4 ஸ்டேஜை முடிக்கிற பூச்சியும் இருக்குது. இன்னொரு பூச்சி இருக்குது. நீங்கள் உங்கள் காடுகளுக்குள்ளே போகும்போது கிர் கிர்ருன்னு சவுண்டு வருதா? அந்த அந்த பூச்சிக்கு பேர் என்ன? உங்கள் ஊரில் என்ன பூச்சி?
ஈரப்பூச்சியா சில்வண்டு, அதில் தமிழில் சில்வண்டுன்னு சொல்லுவாங்க. அந்த சில்வண்டுக்கு எவ்வளோ வாழ்க்கை காலம் தெரியுமா? முட்டை 6 மாதம். முட்டையிலேருந்து வெளியே வந்த புழு 16 வருஷம் மரப்பட்டையில் உக்காந்து சுரண்டும். 16 வருஷம். அதுக்கடுத்து 6 மாதம் கூட்டுப்புழு, அதுலேருந்து வெளியே வந்த பூச்சி 1 வருஷம். அப்போ இப்போ பூச்சியோட வாழ்க்கை காலம் எவ்வளவு? 17 வருஷம். நாய் கூட 12 வயசுல செத்து போகும். அப்போ ஒரு நாளைக்கு முடிக்கிற பூச்சி இருக்குது, 17 வருஷத்துக்கு இருக்கிற பூச்சி இருக்குது. அதெல்லாம் விட்டுருவோம். நம்ம விவசாயம் பண்ணுற நம்ம வயலில் அது கம்பாக இருக்கலாம், சோளமாக இருக்கலாம், ராகியாக இருக்கலாம், பருத்தியாக இருக்கலாம், நெல்லாக இருக்கலாம். இது இந்த வயலுக்குள்ளே வர்ற பூச்சியோட வாழ்க்கை காலம் அப்படின்னு பார்த்தா நார்மலாக எல்லா பூச்சிக்கும் ஒவ்வொரு பூச்சிக்கும் ஒவ்வொரு வாழ்க்கை காலம். ஒரு காமனாக எடுத்துக்கிட்டோம்னா 3லேருந்து 5 நாள் முட்டை பொரிஞ்சிரும். 15லேருந்து 25 நாள் புழு, கூட்டு புழுவாக மாறிடும். 7லேருந்து 10 நாள் கூட்டுப்புழு, பூச்சியாக மாறிடும். பூச்சிங்கிறது 10 நாள். இதுதான் ஒரு பூச்சியோட நார்மலாக நம்ம வயலில் வர்ற பூச்சிக்கு ஒரு எடுத்துக்காட்டு போட்டோம்னா. இப்போ இந்த கணக்குப்படி பார்த்தா வயலில் இருக்கிற பூச்சி முட்டையிலிருந்து பூச்சியாக மாறுறதுக்கு குறைஞ்சபட்சம் 45 நாள், அதிகபட்சம் 60 நாள். 60 நாளைக்குள்ளே அந்த முட்டையிலேருந்து பூச்சியாக மாறி ஒவ்வொரு நாளும் 40 முட்டையை போட்டு 10 நாள் உசுரோடு இருக்கிறதுக்குள்ள 400 முட்டையை போட்டு மண்டையை போட்டுரும். இதுதான் பூச்சி. 60 நாள் ஒரு தலைமுறை ஒரு பூச்சி எடுக்குதுன்னா ஒரு வருஷத்துக்கு எத்தனை நாள்? ஒரு வருஷத்துக்கு எத்தனை நாள்? 365 நாள். ஒரு பூச்சி 60 நாளைக்குள்ள ஒரு தலைமுறையை முடிச்சா ஒரு வருஷத்துக்குள்ள எத்தனை தலைமுறை எடுக்கும்? 6 தலைமுறை. 6 × 60 360. இன்னும் 5 நாள் பாக்கி இருக்கு. ஒரு வருஷத்துக்குள்ளே 6 தலைமுறை. இப்பதான் பார்த்தோம் நம்மளோட சராசரி ஆயுள் காலம் எவ்வளவு? 60 வருஷம். உங்களோட 60 வருஷத்துக்குள்ள அது எத்தனை தலைமுறை எடுக்கும்? ஒரு வருஷத்துக்கு 6 தலைமுறை. 60 வருஷத்துக்கு 60 × 6 360 தலைமுறை. நீங்க ஒரு புள்ளையோ பொண்ணோ பெற்று அந்த புள்ளைய படிக்க வச்சு அதுக்கு கல்யாணம் பண்ணி அது இன்னொரு புள்ளையோ பெண்ணோ பெற்றுக்கிறது பேர் பேரம்பேத்தி எடுக்கிறது. நம்ம பேரம்பேத்தி எடுக்கிறதுக்கு நமக்கு 60 வயசு ஆகுது. நம்மளோட 60 வயசுக்குள்ள பூச்சி 360வது பேரனை பாத்துரும். யார் பெரியாள்? திங்கிறதுல பக்கத்துல போக முடியல, முட்டை போடுறதுல பக்கத்துல போக முடியல, அவதாரத்துல பக்கத்துல போக முடியல, வாழ்ந்து பார்ப்போம்னா அதுக்கும் பக்கத்துல போக முடியல. கடைசி பாயிண்ட், அப்படிப்பட்ட பூச்சி, இவ்வளவு டேஞ்சரான பூச்சியை போட்டு தள்ளுறதுக்கு தான் பூச்சி மருந்துன்னு ஒன்றை கண்டுபிடிச்சி என்னென்னமோ பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். ஆனால் அந்த பூச்சி மருந்துக்கும் டேக்கா விடுது பூச்சி. இதுதான் அஞ்சாவது பாயிண்ட். அந்த அஞ்சாவது பாயிண்ட்டை மட்டும் பேசிட்டு பாயிண்ட்டுக்கு வரலாம். என்ன காரணத்தினால பூச்சியை இந்த நிமிஷத்து வரைக்கும் டோட்டலாக கண்ட்ரோல் பண்ண முடியல, அதுதான் அஞ்சாவது காரணம். அந்த அஞ்சாவது காரணத்துக்கு பதில் சொல்லணும்னா நீங்கள் ஒரு கேள்விக்கு இன்னொரு கேள்விக்கு பதில் சொல்லணும். பூச்சி மனுஷனுக்கு, விவசாயிக்கு பங்காளியா பகையாளியா?
பகையாளி. பாயிண்ட்டுக்கு வந்துட்டார். ஆனால் திருப்பி அந்த பக்கம் பங்காளியா பகையாளியா? நீங்கள்
நன்மை செய்யும் பூச்சி இருக்கு. நன்மை செய்யும் பூச்சி இருக்கு.
நன்மை செய்யும் பூச்சி அந்த கதையெல்லாம் பேசக்கூடாது. பூச்சி மனுஷனுக்கு பங்காளியா பகையாளியா? நம்ம பகையாளின்னு சொல்கிறோம், எதிரின்னு நினைக்கிறோம். ஆனால் பூச்சி ஏன் பங்காளி? இவர் பங்காளிங்கிறாரு. பங்காளிக்கு தமிழில் அர்த்தம் சொல்லுங்க, தமிழில் அர்த்தம் சொல்லுங்க. பங்காளிக்கு மொதல் அர்த்தம், அப்புறம் பூச்சி ஏன் பங்காளிங்கிறதுக்கு வருவோம். பங்காளின்னா யாரை பார்த்து பங்காளின்னு சொல்லுவோம் நம்ம? அண்ணன் தம்பி. அண்ணன் தம்பி. இன்னி சுருக்கமாக இன்னி வாங்க, அண்ணன் தம்பியை மட்டும் பங்காளி சொல்றது இல்லை, வேற யாரு பங்காளிங்கிறதுக்கு தமிழில் அர்த்தம் என்ன? யாரை பார்த்து பங்காளின்னு சொல்லுவோம்? சொத்துல பங்கு போடுறவனுக்கு பேர் தான் பங்காளி. சொத்துல பங்கு போடுறவன். இப்போ விவசாயியும் பூச்சியும் எந்த சொத்தை பங்கு போடுறாங்க? அவர் பங்காளி எந்த சொத்தை பங்கு போடுறாங்க? வயல்ல இருக்கிற செடி. வயல்ல இருக்கிற செடியை பூச்சியும் திங்குது, மனுஷனும் திங்கிறான். இப்போ வயல்ல இருக்க செடிக்கு மொதல் பங்காளி யாரு? பூச்சி தின்னது போக மிச்சம்தான் மனுஷனுக்கு. தமிழ் குல வழக்கப்படி ரெண்டாவது பங்காளி மொதல் பங்காளியை என்ன பண்ண ட்ரை பண்ணுவான்? போட்டு தள்ள ட்ரை பண்ணுவான். இங்க விவசாயி பூச்சியை போட்டு தள்ள ட்ரை பண்றாரு. விவசாயி ரெண்டாவது பங்காளி, பூச்சி மொதல் பங்காளி. ரெண்டாவது பங்காளி மொதல் பங்காளியை போட்டு தள்ள ட்ரை பண்றாரு. என்ன செய்கிறாரு விவசாயி? பூச்சி மருந்து அடிக்கிறார். எங்க அடிக்கிறார்? அதான் பாயிண்ட். எங்க அடிக்கிறார்? எங்க அடிக்கிறார்? மொதல் பங்காளி வாயை திறந்து உள்ள ஊத்தி அவனை போட்டு தள்ளனா நீங்க பெரிய ஆள். எங்க அடிக்கிறீங்க?
செடி மேல.
மொதல் பங்காளி உக்காந்துருக்கான்னு சொல்லி அந்த ஏரியாவையே கும்மாங்குத்து குத்துறீங்க. அந்த வயல் முழுக்க பூச்சி மருந்து அடிக்கிறீங்க. இந்த பூச்சி மருந்து அடிக்கும் போது வயல்ல இருக்கிற செடி மேல பட்டுச்சுன்னா நீங்க மறைமுகமா என்ன செய்றீங்க? மொத பங்காளி சாப்பிட்ற சாப்பாட்டுக்கு விஷம் வைக்கிறீங்க. மொத பங்காளி சாப்பிட்ற சாப்பாடு வயல்ல இருக்கிற செடி. இப்போ வயலுக்குள்ள அந்த செடிக்குள்ள இறங்கின விஷம் உள்ள இறங்கியிருக்குமா? இறங்கியிருக்காத? இறங்கியிருக்கும். அதை பூச்சி தின்னு சாகுது. அந்த மிச்சம் விஷம் அந்த செடியை பின்னாடி திங்க போறது யாரு? நம்ம தான் கீரையாகவும் காய்கறியாகவும் பழமாகவும் எதாவும் திங்கிறோம். அப்போ நீங்கள் திங்கிறதுல என்ன வருது? விஷம். அப்போ நீங்கள் யாருக்கு விஷம் வைக்கிறீங்க? நமக்கு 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 நாமே இல்லை, நாமமே.
நாமே. நாமே.
நாமே எல்லாம் கிடையாது, நாமமே. புரியுதா? அப்போ இப்போ நீங்கள் யாருக்கு விஷம் வச்சுக்கிட்டு இருக்கிறீங்க? நம்மளோட எதிர்கால சந்ததி. யார் எதிர்கால சந்ததி? நம்ம பிள்ளைக்கு கொடுக்குற சாப்பாடெல்லாம் விஷம். சந்தோஷப்படுங்க. நீங்கள் இன்னி அந்த விஷத்தை இன்னி டப்பாவை கூட கையில். இதை உங்கள்கிட்ட பேசணும்னு சொல்லி கூப்பிட்டு வரும்போது கொஞ்சம் யோசித்தேன், எதுக்காக உங்கள்கிட்ட? ஏன்னா பூச்சி மருந்து அடிக்கிறவங்களை பயமுறுத்தி அடிக்க விடாமல் பண்ணலாமேன்னு இல்லை சொன்னாங்க. அடிக்கிறவங்களை பயமுறுத்துறதை விட அதை பற்றி ஆசைப்பட்டு எங்கள் ஏரியாவில் மருந்து கடையே இல்லைன்னு சொல்லிட்டு இருக்குது ஒரு குரூப்பு, மருந்து கடையே வேணான்னு சொல்கிறதுக்காக வந்து பேசு அப்படிங்கிறதுக்காக தான் கூட்டம். அப்போ இந்த இப்படி பூச்சி மருந்தை அடித்து தான் பூச்சியை கொல்ல முடியுமா? பூச்சியை கொல்றதுக்கு வேற வழியே இல்லையா அப்படின்னு கேட்டால் அந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு 2-3 விஷயத்தை மட்டும் தெரிஞ்சுட்டு வந்துடுவோம். மொத மொத பூச்சி மருந்து, இந்த மருந்துங்கிற விஷத்தை எப்பயோ ஒரு வருஷம் கண்டுபிடிச்சிருப்பாங்க. எந்த பூச்சிக்கு எதிராக கண்டுபிடிச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். யாரோ ஒரு பூச்சிக்கு எதிராக தானே மனுஷன் கடுப்பாகி போய் அந்த மருந்து கண்டுபிடிச்சிருக்கணும். எந்த பூச்சிக்கு எதிராக கண்டுபிடிச்சிருப்பான்? எந்த பூச்சி மனுஷனை அந்த அளவுக்கு பயமுறுத்தி இருக்கு? சாறு உறிஞ்சும் பூச்சி. வேற எந்த பூச்சி மனுஷனை பயமுறுத்தி இருக்கு? எதுக்காக அந்த பூச்சி மருந்தை விவசாயிக்கு பழக்கப்படுத்தி இருக்கோம் நம்ம? எந்த பூச்சி மருந்து விஷயம் தெரிஞ்சுக்கிறோமா?